NAMASKARAM JESUS. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று ஏசப்பா சொல்லி இருக்கிறாரு. அதனால நீங்க எல்லாவற்றையும் நீங்க ஸ்பெசிஃபிக்கா கேட்கும்போது, கருத்தோடு கூட கேட்கும்போது கர்த்தர் கண்டிப்பாக கொடுப்பார். ஆமென், ஹல்லேலூயா. கடையில போயிட்டு 2 கேஜி கொடு, 2 கேஜி கொடுன்னா என்ன கொடுக்கணும்னு கேட்க மாட்டாங்களா? அது அரிசி கொடு, அரிசி வேணுமா பருப்பு வேணுமான்னு கேட்பாங்க இல்லைங்களா? அதே போல தான் நம்ம ஏசப்பா கிட்ட போயிட்டு நம்மளுக்கு ஸ்பெசிஃபிக்கா என்ன காரியம் வேண்டுமோ உங்களுக்கு அதை நீங்க கேட்கும்போது ஏசப்பா கண்டிப்பா கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நம்மளுடைய பைபிள்ல கூட இப்படித்தான் கொடுத்திருக்குது. 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல, ஃபர்ஸ்ட் கிரானிக்கல்ஸ் சாப்டர் 4:10 கொடுத்திருக்குது. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து, பாருங்க எவ்வளவு அழகா கேட்கிறார், ஆசீர்வதித்து என் எல்லையை பெரியதாக்கி. ஆசீர்வதித்தா மட்டும் போதாது, அவருடைய எல்லையும் பெருசாக்க சொல்றாரு. உமது கரம் என்னோடு இருந்து. எல்லாரும் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்ட உடனே ஏசப்பா விட்டு ஓடி போயிடுறாங்க. ஆனா இவர் பாரு அழகா சொல்றாரு, உம்முடைய கரம் என்னோடு இருந்து. எதுக்காக சொல்றாரு? தீங்கு என்னை துக்கப்படுத்தாத படிக்கு. என்னவா? தீங்கு அவரை துக்கப்படுத்தாத படிக்கு. நம்ம எப்பொழுதுமே தீங்கு தான் சுற்றி கொள்கிறது. அதனால அதற்கு துக்கப்படுத்தாத படிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப வேண்டிக் கொள்ளும் போது இப்படியாக கருத்தாக ஒவ்வொரு காரியத்தையும் ஸ்பெசிபிக்கா அவர் கேட்ட பொழுது கர்த்தர் என்ன செய்தாரா? அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல நீங்க ஸ்பெசிபிக்கா கேட்கும்போது, நீங்க வேண்டிக் கொள்ளும் போது கர்த்தர் உங்களுக்கு கண்டிப்பாக அருளுவார். ஆமென். நம்ம கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரங்கள், நன்றிகள் கர்த்தாவே. இன்றைக்கு கர்த்தாவே எந்த நமஸ்காரம் ஜீசஸ் பார்த்தவர்களை அனைத்தையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, அவர்கள் கர்த்தாவே இன்றையிலிருந்து தேவனிடத்திலே போய், ஏசப்பாவின் இடத்துல போய் ஸ்பெசிபிக்காக கருத்தாக கேட்கும் போது இந்தந்த காரியம் எனக்கு வேண்டும் என்று கேட்கத்தக்கதான ஞானத்தையும் அறிவையும் விவேகத்தையும் தாங்க கர்த்தாவே. அப்பா தேவனே, அவர்களோடு கூட பேசுங்க. பரிசுத்த ஆவியானவரே, அவர்களோடு கூட இடைப்பட வேண்டுமாய் செபிக்கிறேன் கர்த்தாவே. அவருக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்க வேண்டுமாய் செபிக்கிறேன் ஐயா. அப்பொழுது கர்த்தாவே, நீர் அவர்கள் கேட்பதை அனைத்தையும் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி அருள வல்லவராய் இருக்கிறீர் ஐயா. அதை எல்லா மக்களும் அறிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கிறேன், பொறுப்பேற்க வேண்டுமாய் செபிக்கிறேன். கேளுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும் என்ற வாக்குத்தத்தம் நிறைவேறும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமென். God bless you. NAMASKARAM JESUS.